உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
சுந்தரமூர்த்தி நாயனாரும் பரவையாரும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் சுந்தரமூர்த்தி நாயனார் கோயிலுக்கு போனார். அங்க தேவாசிரிய மண்டபத்துல சிவனடியார்கள் கூட்டமா கூடி இருக்கிறத பார்த்தார். அவங்க மேல அவருக்கு பக்தி மிகுந்தது. இவங்களுக்கெல்லாம் நான் அடியவனாகிற நாள் எப்போன்னு நினைச்சபடி சாமியை கும்பிட கோயிலுக்குள்ள போனார். அப்போ அடியார்க்கு அடியவனாக வேணுங்கிற அவர் விருப்பத்தை வரமா கொடுக்க இறைவன் அவருக்கு காட்சி கொடுத்தார். நீ நம் அடியார்களை வணங்கி அவங்க மேல பதிகம் பாடுன்னு சொன்னார். சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனை கும்பிட்டு, சுவாமி, அடியார்களோட வரலாறு, அவங்க இப்பேற்பட்டவங்கன்னு எதுவுமே எனக்கு தெரியாது, நான் எப்படி பாடுவேன்? அவங்கள பாடுற சக்தியை நீங்க தான் எனக்கு கொடுக்கணும்னு கும்பிட்டு கேட்டுக்கிட்டார். இறைவனும் அதுக்கு சம்மதிச்சார். அடியார்களோட வழித்தொண்டு அவருக்கு தெரியும்படி செஞ்சார். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு அடியெடுத்து கொடுத்துட்டு மறைஞ்சார். அதை பார்த்த சுந்தரமூர்த்தி நாயனார் அங்கிருந்து புறப்பட்டு தேவாசிரிய மண்டபத்துக்கு போனார். அடியார் திருக்கூட்டத்தை பல முறை கும்பிட்டார். அந்த அடியார்கள் ஒவ்வொருத்தருக்கும் அடியேன்னு சொல்லி திருத்தொண்ட தொகைங்கிற திருப்பதிகத்தை பாடி அவங்கள கும்பிட்டார்.
தில்லை வாழந்தனத்தம் அடியார்க்கும் அடியேன், தில்லை வாழந்தனத்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயர்வனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன், விரிபொருள் சொல் குன்றையார் விரல் மிண்டர் கடியேன், அல்லி மென்முள்ள எந்தாரமர் நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மான காலே.
இப்படி சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூர்ல தினம் 3 வேளையும் அன்போட சாமி தரிசனம் பண்ணி கும்பிட்டு பரவையாரோட வாழ்ந்துட்டு இருந்தார். அப்போ குண்டையூர் கிழவர்னு ஒரு வேளாளர் சுந்தரமூர்த்தி நாயனாரோட மகிமைகளையெல்லாம் கேள்விப்பட்டு அன்போட அவரை போய் கும்பிட்டார். அவர் மேல இருக்க அன்பின் மிகுதியால அவர் வீட்டுக்கு நெல், பருப்பு முதலானதை நிறைய நாட்கள் தவறாம அனுப்பிட்டு வந்தார். அப்போ ஒரு சமயம் மழை இல்லாததுனால விளைச்சல் அதிகம் இல்லை, நெல் பத்தலை. குண்டையூர் கிழவர் ரொம்ப வருத்தப்பட்டார். சுந்தரமூர்த்தி வீட்டுக்கு அனுப்ப இன்னைக்கு நெல் பத்தலையே, ஐயோ என்ன செய்வேன்னு கவலைப்பட்டபடியே சாப்பிடாம அன்னைக்கு ராத்திரி தூங்க போனார்.
அப்போ பரமசிவனார் அவர் கனவுல தோன்றினார். சுந்தரனுக்கு அனுப்புறதுக்காக உனக்கு நெல் தந்திருக்கேன்னு சொன்னார். அப்புறம் இறைவன் குபேரனுக்கு உத்தரவு போட்டார். குண்டையூர் முழுசும் நெல் மலை மாதிரி குவிஞ்சு ஆகாயம் வர ஓங்கி நின்னுச்சு. விடிஞ்சதும் குண்டையூர் கிழவர் அந்த நெல் மலையை பார்த்து அதிசயப்பட்டு போனார். இறைவனோட திருவருளை நினைச்சு கும்பிட்டார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அனுப்புறதுக்காக இறைவன் தந்த இவ்வளவு நெல்லையும் யாரால எடுத்து கொடுக்க முடியும்னு யோசிச்சார். இந்த விஷயத்த சுந்தரமூர்த்தி நாயனார் கிட்ட சொல்லணும்னு திருவாரூருக்கு கிளம்பினார். இறைவன் மூலமா நடந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டார் சுந்தரமூர்த்தி நாயனார். அவரை எதிரில் பார்த்த கொண்டையூர் கிழவர் அவரை கும்பிட்டு, சுவாமி, பல நாளா அடியேன் உங்களுக்கு செஞ்சுட்டு வந்த திருத்தொண்டுக்கு சமீப காலமா ஒரு தடை வந்தது. அதை பார்த்த அந்த இறைவனே நெல் மலையை கொடுத்து அருளி இருக்கார். அந்த நெல் மலை மனுஷங்கனால எடுக்கக்கூடிய அளவு கிடையாது. இனி இது என்னால செய்யக்கூடிய தொண்டு இல்லைன்னு சொன்னார். அதை கேட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் அவரோட குண்டையூருக்கு போனார். ஆகாயத்தை தொட்டுட்டு நிற்கிற நெல் மலையை பார்த்து ஆச்சரியப்பட்டார். இறைவனோட திருவருளை நினைச்சபடி பக்கத்துல திருக்கோலிங்கிற ஸ்தலத்துல இருக்க சிவன் கோயிலுக்கு போனார். அந்த நெல் மலைய பரவையார் வீட்டுக்கு கொண்டு போக ஆள் அனுப்பணும்னு திருப்பதிகம் பாடினார். அப்போ பரமசிவன் திருவருளால இன்னைக்கு பகல் பொழுது முடிஞ்சதும் நம்ம பூதங்கள் பறவை வீடு மட்டும் இல்லாம திருவாரூர் முழுசும் நிறையிற அளவுக்கு நெல் மலைய கொண்டு வந்து தருவாங்கன்னு ஆகாயத்திலிருந்து ஒரு அசரீரி வாக்கு ஒலிச்சுது. அதை கேட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் திரும்பியும் திருவாரூருக்கு போனார். கோயிலுக்கு போய் வன்மீகநாதரை கும்பிட்டார். வீட்டுக்கு போய் நடந்தது எல்லாத்தையும் பறவையார்கிட்ட சொல்லிட்டு சந்தோஷமா அங்க இருந்தார். அப்புறம் சிவபெருமான் உத்தரவுனால பூதங்கள் குண்டையூர்ல இருந்து நெல் மலையை எடுத்துட்டு போய் பரவையார் வீட்டை நிறைச்சு திருவாரூர் முழுசையும் நெல் மலையாக்கினாங்க. விடிஞ்சதும் பறவையாரும் ஊர் ஜனங்களும் அவங்க வீட்டுக்கிட்ட இருக்க நெல் மலையை எடுத்துக்கலாம்னு பறை அறிவிச்சாங்க.